அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடித்திருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுன் தற்பொழுது ஆதரவு தெரிவித்திருப்பது ஒட்டுமொத்த அதிமுகவும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்தால் கூட இந்த அளவிற்கு சந்தோஷம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் அவர்களது ஆதரவாளர்களுக்கும் வந்திருக்காது. ஆனால் அவரது ஒரே மகன் மிதுன் அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் வழிகாட்டுதலில் அதிமுக சென்றால் நிச்சயமாக வெற்றியடையும். புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் இரண்டு முறை அல்ல மூன்று முறை முதல்வராக ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் கொடுத்ததற்கு அதிமுகவே சிறப்பாக வழிநடத்தக்கூடிய ஒரே தகுதியுடைய அதிமுகவில் தற்பொழுது இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் தான் என்றும் அதை மீண்டும் சுட்டிக்காட்டி அவரது இணையதள பக்கத்தில் பதிவு செய்திருப்பது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குடும்பத்தில் தற்பொழுது விரிசல் ஏற்பட்டதனை உறுதி செய்யும் விதமாக இந்த பதிவு அமைந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் தலைமை ஏற்றதிலிருந்து கூட்டணி பற்றியான முடிவுகளும் தற்பொழுது வரை வெளியாகவில்லை. இன்று அதிகாலையில்தான் தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவின் கூட்டணி அமைப்பதற்கு எங்களுக்கு விருப்பமில்லை, நாங்கள் கேட்கின்ற ஒரு மாநிலங்களவை தொகுதி எங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படுவதற்கு அதிமுக முன் வராததை தொடர்ந்து எங்களுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி கிடையாது என்பதை பகிரங்கமாக பேட்டி ஒன்றையும் அளித்திருக்கிறார் தேமுதிக தற்பொழுது பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது ஒட்டுமொத்தமாக குடும்ப ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தற்பொழுது அனாதையாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறு கட்சிகளுடன் உதவியுடன் நாற்பது தொகுதிகளில் தனித்து போட்டியிடுவதாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முயற்சித்து அனைத்தையும் வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் எனது வெற்றியின் நோக்கமாக இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களது மகன் மிதுன் அவர்கள் இணையதள பக்கத்தில் பதிவு செய்திருப்பது ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பது அரசியல் யுக்தி என்றும் அது அவர் செய்த மிகப்பெரிய சரியான செயல் என்றும் எடப்பாடி பழனிசாமியாக எனது தந்தையாக அரசியல் கட்சி தலைவராக தோற்றுவிட்டார் என்றும் தற்பொழுது இணையதள பக்கத்தில் பதிவு செய்தது ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தனது ஒரே மகன் என்ற ஆசையில் வளர்த்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது முதுகில் குத்திவிட்டான் என்பதற்கேற்பதான் இந்த பதிவு அமைந்திருக்கிறதா அல்லது உண்மையைதான் கூறுகிறாரா என்பது தற்பொழுது விவாதிக்கக்கூடிய செயலாகவும் இணையதளங்களில் தற்பொழுது பரவி வருகிறது. ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி தனது சுயநலத்திற்காக அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாவை கட்சியிலிருந்து நீக்கியது எதிர்க்கட்சிகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைந்துவிட்டது. குறிப்பாக ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுகவிற்கும் இது மிகப்பெரிய ஒரு சாதகமான ஒரு முடிவாகத்தான் இது அமைந்திருக்கிறது. இந்தியா டுடேயிலிருந்து இந்தியா கிட்ஸ் வரை அனைத்து கருத்து கணிப்புகளிலும் திமுக தான் வெற்றியடையும். இப்பேற்பட்ட போதை மருந்தாக இருக்கட்டும், ஊழல் வழக்காக இருக்கட்டும், கொலை கொள்ளை சம்பவங்கள், கள்ளச்சாராயங்கள் தொடர்ந்து திமுகவினர்கள் செய்து வந்தாலும் மக்கள் எதற்காக அவரை ஆதரிக்க வேண்டும்? எடப்பாடி பழனிசாமியை விட இவர் தற்பொழுது எங்களுக்கு போதும் என்பதற்கேற்பதான் செயல்பாடுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கி இருப்பதாக அவரது மகனை கூறியிருக்கக்கூடிய பதிவு தற்பொழுது ஒட்டுமொத்தமாக எதிர்ப்புகளை அதிமுகவின் நிர்வாகிகளுக்கும் தற்பொழுது விதைத்திருக்கிறார் என்றே கூறலாம். இது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி என்றே நாம் இதை கருத வேண்டும். பொறுத்திருந்து பார்க்கலாம், ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் இணைகிறாரா அல்லது நேரடியாக பாஜகவில் இணைந்து எம்பி தேர்தலில் போட்டியிடுகிறாரா, மத்திய அமைச்சராக கனவு காண்கிறாரா என்பதை வரக்கூடிய தினங்களில் நாம் நிச்சயமாக பார்க்கலாம்.